போகும் நபரா நீங்கள்? மத்திய அரசு வழங்கும் மானியம் எப்படி பெறுவது தெரியுமா? இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மிக முக்கிய திட்டமாக பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் வீடற்ற ஏழை எளிய மக்கள் கடனுதவி பெறுவதற்கு விண்ணப்பித்தால் ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் கொண்டு வரப்பட்டது. மேலும் அரசு தரப்பில் இருந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வீடுகளை கட்டி முடித்து மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் மூன்று தவணையாக பணம் வழங்கப்படும். முதல் தவணையாக ஐம்பதாயிரம், இரண்டாவது தவணையாக ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம், மூன்றாவது தவணையாக ஐம்பதாயிரம் வழங்கப்படுகிறது. மொத்தம் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயில் ஒரு லட்சத்தை மாநில அரசு வழங்குகிறது. மத்திய அரசு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மானியமாக கிடைக்கும். இந்த திட்டம் முதன்மையாக அனைவருக்கும் வீட்டு வசதி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே ஏற்கனவே ஒரு வீட்டை சொந்தமாக கொண்டவர்கள் அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒரு வீட்டை வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த திட்டத்தின் நன்மையை பெற தகுதி கிடையாது. புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்திற்கு ஆன்லைன் மூலம் H T T P S colon slash slash P M A miss dot government dot in slash என்ற இணையதள முகவரி மூலம் விண்ணப்பிக்கலாம்.